அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PGTRB தமிழ்குடிய அலகு 6ல் இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம். இந்த இக்கால இலக்கியத்தில் பார்த்தீங்க, தேசிக விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர், முடியரசன், வாணிதாசன் இவங்களை பற்றின செய்திகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கட்டாயமாக இந்த பதிவுகள் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இந்த இக்கால இலக்கியத்தில் கவிமணி பற்றியும் இல்லை நாமக்கல் கவிஞரை பற்றியும் முடியரசனை பற்றியும் மற்ற கவிஞர்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற தேர்வு நோக்கில் இருக்கக்கூடிய வினாக்கள் கட்டாயமாக இது புதுமையானதாக இருக்கும். முதல் வினா, மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற திறனாய்வு நூல் எழுதியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற திறனாய்வு நூல் எழுதியவர் கவிமணி. ரெண்டாவது வினா, தேசிக விநாயகம் பாடல்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெரும் செல்வம், அரிய செல்வம், தெவிட்டாத அமிர்தம் இப்படியெல்லாம் பாராட்டியவர் யாருன்னா ரசிகமணி TKC. தேசிக விநாயகத்தினுடைய பாடல்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெரும் செல்வம், அரிய செல்வம், தெவிட்டாத அமிர்தம் என்றெல்லாம் பாராட்டியவர் ரசிகமணி TKC. மூன்றாவது வினா, தேசிக விநாயகத்தின் கவிப்பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று கூறியவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். தேசிக விநாயகத்தினுடைய கவி பெருமைகளை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று சொன்னவர் நாமக்கல் கவிஞர். நான்காவது வினா, கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதனாக வேண்டியதில்லை, படிக்க தெரிந்தால் போதும் என்று கூறியவர் யாருன்னா TK Shanmugam. கவிமணியனுடைய கவிதைகளை படிக்கிறதுக்கு பண்டிதனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, படிக்க தெரிந்தால் மட்டும் போதும், அவ்வளவு எளிமையான கவிதைகள் அப்படின்னு சொன்னவர் TK Shanmugam. ஐந்தாவது வினா, போராட்டமும் பரபரப்பும் நிறைந்த காலத்தில் அவருடைய உள்ளமும் கவிதைகளும் அமைதியும் இனிமையும் உடையன என்று கூறியவர் யாருன்னா மு. வரதராசனார். இந்த கவிமணியுடைய கவிதைகள் போராட்டமும் பரபரப்பும் நிறைந்த காலத்திலும் அவருடைய உள்ளமும் கவிதையும் அமைதியும் இன்பமும் உடையது என்று கூறியவர் யாருன்னா மு. வரதராசனார். ஆறாவது வினா, துருமென மெலிந்த தேகம், துலங்கிடும் குளிர்ந்த பார்வை, இரும்பிலும் வலிய உள்ளம் என்று கவிமணியினுடைய வடிவத்தை பற்றி சொன்னவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். துருமென மெலிந்த தேகம், துலங்கிடும் குளிர்ந்த பார்வை, இரும்பிலும் வலிய உள்ளம் என்று கவிமணியுடைய உருவத்தை சொல்லி பாடியவர், அவருடைய உருவ விளக்கத்தை கொடுத்தவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். ஏழாவது வினா, தேசிக விநாயகம் பிள்ளை தொகுத்த நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கம்பராமாயணம், திவாகர நிகண்டு, நவநீத பாட்டியல். தேசிக விநாயகம் அவர்கள் தொகுத்த நூல் கம்பராமாயணம், திவாகரம், நவநீத பாட்டியல். எட்டாவது வினா, சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரகராதி உருவாக்கத்தில் மதிப்பியல் உதவியாளராக இருந்தவர் யாருன்னா கவிமணி. சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரகராதி உருவாக்கத்தில் மதிப்பியல் உதவியாளராக இருந்து பணிபுரிந்தவர் கவிமணி. ஒன்பதாவது வினா, தேசிக விநாயகம் பிள்ளைக்கு கவிமணி என்ற பட்டம் வழங்கியது யார் அப்படின்னா சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இருக்கக்கூடிய தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார். தேசிக விநாயகத்திற்கு கவிமணி என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா சென்னை பச்சையப்பன் கல்லூரி தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார். பத்தாவது வினா, கவிமணிக்கு நினைவு நிலையம் இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா தேரூர். அவர் பிறந்த ஊர் தேரூர். அங்கே தான் கவிமணிக்கு நினைவு நிலையம் நினைவிடம் இருக்குது. 11வது வினா, காந்தலூர் சாலை பற்றி ஆய்வு நூல் எழுதியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. காந்தலூர் பற்றிய ஆய்வு நூல் எழுதியவர் கவிமணி. அடுத்து நாமக்கல்லாருடைய வினாக்கள் பார்க்கலாம். நாமக்கல் கவிஞர் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யாருன்னா தணிகை உலகநாதன். நாமக்கல் கவிஞர் அவர்களுடைய பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் தணிகை உலகநாதன். 13வது வினா, நாமக்கல் கவிஞர் முதலில் வரைந்த வரைபடம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நாமக்கல் கவிஞர் தமிழையும் ஓவியத்தையும் ரெண்டு கண்களாக மதித்தவர். அப்போ அவர் வரைந்த முதல் ஓவியம் எதுனா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஓவியம். 14வது வினா, காந்தியடிகளையும் பாரதியையும் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவரும் யாருன்னா நாமக்கல் கவிஞர் தான். அப்போ நாமக்கல் கவிஞருடைய குரு யாருன்னா காந்தியடிகளும் பாரதியும். 15வது வினா, பலே பாண்டியா என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யாருன்னா பாரதியார். பலே பாண்டியா என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் புகழ்ந்தவர் யாருன்னா பாரதி. 16வது வினா, நாமக்கல் கவிஞர் எழுதிய எந்த புதினம் திரைப்படமாக்கப்பட்டது அப்படின்னா மலைக்கள்ளன். அவர் எழுதின புதினம் மலைக்கள்ளன், அதுதான் பிற்காலத்தில் திரைப்படமாக மாற்றப்பட்டிருக்கு. 17வது வினா, முத்தமிழிலும் ஓவியத்திலும் வல்லவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். முத்தமிழிலும் ஓவியத்திலும் வல்லவர் நாமக்கல் கவிஞர். 18வது வினா, திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்து காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர் யாருன்னா ராஜாஜி. திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்து காந்தி தூவிய விதை தான் நாமக்கல் கவிஞராக தோன்றியது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ராஜாஜி. 19வது வினா, தலைமைச் செயலகத்தினுடைய 10 மாடி கட்டிடத்துக்கு யார் பெயர் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னா நாமக்கல் கவிஞருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. தலைமைச் செயலகத்தினுடைய 10 மாடி கட்டிடத்துக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? நாமக்கல் கவிஞர். 20வது வினா, தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தவர் பத்மபூஷன் விருது பெற்றவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். தமிழகத்தினுடைய சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தவர் நாமக்கல் கவிஞர். அதே மாதிரி பத்மபூஷன் விருது பெற்றவரும் யாருன்னா நாமக்கல் கவிஞர். 21வது வினா, 20ஆம் நூற்றாண்டின் இமயக்கவி, கவிச்சிங்கம், இரண்டாம் புரட்சி கவி என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் யாருன்னா முடியரசன். இப்போ நம்ம முடியரசன் பற்றின வினாக்கள் பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டின் இமய கவிஞர், கவிச்சிங்கம், இரண்டாம் புரட்சி கவிஞர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் யாருன்னா முடியரசன். பாரதியாருடைய பெயரால் ஈர்க்கப்பட்டு பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் பெயர் வச்சுக்குவார். அதே மாதிரி பாரதிதாசன் மேலே கொண்ட ஈடுபாட்டால் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வருவாங்க. அதில் மூத்த கவிஞராக இருக்கக்கூடியவர் யாருன்னா முடியரசன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 20ஆம் நூற்றாண்டின் இமய கவிஞர், கவிச்சிங்கம், இரண்டாம் புரட்சி கவிஞர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் யாருன்னா முடியரசன். 22வது வினா, முடியரசனுக்கு கவியரசு, சங்கப்புலவர் என்ற பெயர்களையெல்லாம் வழங்கி சிறப்பித்தவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். முடியரசனுக்கு கவியரசு என்ற பட்டமும் சங்கப்புலவர் என்ற பட்டத்தையும் கொடுத்தவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். 23வது வினா, பாவரசர் என்ற சிறப்பு பெயரை வழங்கியவர் யாருன்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். முடியரசனுக்கு பாவரசர் என்ற சிறப்பு பெயரை வழங்கியவர் யாருன்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். 24வது வினா, முடியரசனுக்கு கவி பேரரசர் என்ற பட்டத்தை கொடுத்தவர் யாருன்னா மு. கருணாநிதி. அப்போ முடியரசனுக்கு பல பேரும் பல பட்டங்களை கொடுத்துருக்காங்க. யார் யார் எந்தெந்த பட்டங்களை கொடுத்தாங்க அப்படின்றத கொஞ்சம் நம்ம நினைவில் வச்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரியான வினாக்களை ஈஸியாக நம்ம அட்டன் பண்ண முடியும். அப்போ முடியரசனுக்கு கவி பேரரசர் என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னா மு. கருணாநிதி. 25வது வினா, முடியரசனை தமிழ்நாட்டு வானம்பாடி, திராவிட நாட்டு வானம்பாடி என்ற சிறப்பு பெயர்களால் அழைத்தவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டு வானம்பாடின்னு சொன்னவரும் அண்ணா தான், திராவிட நாட்டு வானம்பாடி அப்படின்னு சொன்னவரும் அண்ணா தான். 26வது வினா, பாரதிதாசன் நடத்திய அழகின் சிரிப்பு என்ற கவிதை போட்டியில் முதல் பரிசு பெற்றவர் யாருன்னா முடியரசன். இரண்டாவது பரிசு பெற்றவர் யாருன்னா வாணிதாசன். அப்போ பாரதிதாசன் நடத்திய அழகின் சிரிப்பு என்ற கவிதை போட்டியில் முதல் பரிசு பெற்றவர் முடியரசன். அதே அழகின் சிரிப்பு கவிதை போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்றவர் வாணிதாசன். வாணிதாசன் எழுதிய எந்த நூல் விருத்தப்பாவுக்கு இலக்கணமாக திகழ்கிறது அப்படின்னு பார்த்தா எழில் விருத்தம். வாணிதாசன் எழுதிய எந்த நூல் விருத்தப்பாவினுடைய இலக்கணமாக திகழ்கிறது அப்படின்னு சொன்னால் எழில் விருத்தம். 28வது வினா, தமிழக அரசின் பரிசு பெற்ற வாணிதாசனுடைய நூல் எது அப்படின்னா பாட்டு பிறக்குமடா. தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற வாணிதாசனுடைய நூல் பாட்டு பிறக்குமடா. 29வது வினா, வாணிதாசனின் பாடல்களை தமிழ் கவிதை களஞ்சியம் என்ற பெயரில் வெளியிட்ட நிறுவனம் எது அப்படின்னா சாகித்ய அகாதமி நிறுவனம். அதாவது வாணிதாசன் பாடல்களை தமிழ் கவிதை களஞ்சியம் என்ற பெயரில் வெளியிட்டது சாகித்ய அகாதமி நிறுவனம்.
வாணிதாசனின் முதல் பாடல் பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா. வாணிதாசன் அவர்கள் எழுதிய முதல் பாடல் எதுனா பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா. 31வது வினா, தான் வாழ்ந்த வீட்டிற்கு புரட்சி அகம் என்று பெயர் சூட்டியவர் யாருன்னா வாணிதாசன். தான் வாழ்ந்த வீட்டுக்கு புரட்சி அகம் என்ற பெயரை சூட்டியவர் வாணிதாசன். 32வது வினா, தமிழ் பிரெஞ்சு அகர முதலிய வெளியிட்டவர் யாருன்னா வாணிதாசன். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் வாணிதாசன். 33வது வினா, பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் பட்டம் பெற்றவர் யாருன்னா வாணிதாசன். 34வது வினா, வாணிதாசன் இயற்றிய காப்பிய நூல்கள் கொடிமுல்லை தமிழச்சி. வாணிதாசன் இயற்றிய காப்பிய நூல்கள் கொடிமுல்லை தமிழச்சி. 35வது வினா, வாணிதாசன் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் நோபல் பரிசு கிடைக்கும் என்று கூறியவர் யாருன்னா கண்ணதாசன். வாணிதாசன் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் நோபல் பரிசு கிடைக்கும் என்று சொன்னவர் கண்ணதாசன். 36வது வினா, வாணிதாசரது நூல்களை படித்தால் பாரதிதாசனுக்கும் முன்னால் போகிறார் என்ற எண்ணம் தட்டும் என்று கூறியவர் யாருன்னா கண்ணதாசன். வாணிதாசனுடைய நூல்களை படித்தா பாரதிதாசனை விட முற்போக்கு சிந்தனை உடையவராக இருக்கிறாரு, முன்னால் போகிறார் என்ற எண்ணம் தட்டும் என்று கூறியவர் யாருன்னா கண்ணதாசன். திரு வாணிதாசர் ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதல் வேண்டும் என்பது எனது வேட்கை என்று சொன்னவர் யாருன்னா திருவிக்கா. திரு வாணிதாசர் ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதல் வேண்டும் என்று கூறியவர் திருவிக்கா. 41வது வினா, சிலேடை இடக்கரடக்கல் அமைத்து பாடுவதில் வல்லவரும் யாருன்னா வாணிதாசன். சிலேடை இடக்கரடக்கல் அமைத்து பாடுவதில் வல்லவர் வாணிதாசன். 42வது வினா, குற்றியலுகரத்தின் ஒலியை உவமையாக கையாண்ட முதல் கவிஞர் வாணிதாசன். குற்றியலுகரத்தின் ஒலியை உவமையாக கையாண்டவர் யாருன்னா வாணிதாசன். 43வது வினா, வாணிதாசனின் கட்டுரை நூல்கள் எதுனா கவிதையியல் வினாவும் விடையும் கருங்காலம். கவிதையியல் வினாவும் விடையும் கருங்காலம். 45வது வினா, பாரதியையும் பாரதிதாசனையும் விஞ்சும் வகையில் பாடல்களை பாடுபவர் வாணிதாசன் என்று புகழ்ந்தவர் யாருன்னா மயிலை சிவமுத்து. பாரதியையும் பாரதிதாசனையும் விஞ்சும் வகையில் பாடல்களை பாடுவதில் வல்லவர் வாணிதாசன் என்று கூறியவர் மயிலை சிவமுத்து. இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம இக்கால இலக்கியத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஆசிரியர்கள் பற்றின குறிப்புகளை பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். இதுக்கு முன்பாகவே பார்த்திங்கன்னா நம்ம learn Tamil study சேனலில் பிஜிடிஆர்பிக்கு நம்ம யூனிட் வைஸ் பல வினாக்கள் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டை இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.